வாக்யஜ்ஞேன கல்பதாம். யயா தர்மமதர்மஞ்ச காரியஞ்ச காரியமேவ ச அயதாவத் பிரஜானாதி புத்தி சா பார்த்த ராஜசி. பொறுமையில்லாத பகுத்தறிவு, அதுதான் இது இங்கே ராஜசி பகுப்பு. பொறுமையோடு பயன்படுத்துகிற பகுத்தறிவு. இப்போ இந்த டிவிலெல்லாம் ஆர்கியூமெண்ட்லாம் நடக்கிறது. ஆர்கியூமெண்ட்டாக டிஸ்கஷனாக எனக்கு ஒன்றும் புரியறதில்லை. அது டிபேட்டுங்கிறான், என்னவோ பண்ணுறான் வச்சுக்கோங்களேன். இப்போது அவன் வந்து இவன் ஒரு கேள்வி அவன்கிட்ட கேட்குறான். கேள்வி கேட்டால் அவன் பதில் சொல்கிறான். பதில் சொல்கிறது வந்து ரெண்டு விதமாக இருக்குது. தேவையில்லாததை பேசிகிட்டே போனால் அந்த மாடரேட்டர் கட் பண்ணலாம். தேவையானதை பேசுகிற போதும் கட் பண்ணுறான். அப்போ என்ன அர்த்தம்? இதெல்லாம் நான் எதுக்கு தெரிஞ்சு வச்சுருக்கேன்னா இங்கே சொல்கிறதுக்கு தான். இதெல்லாம் பார்க்குறது என் வேலை இல்லை, அதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம். ஆனால் அப்பப்போ சும்மா பார்க்க என்ன தான் பண்ணுறாங்க பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா, அப்போ இவன் வந்து அப்புறம் அவன் சொல்ல வேண்டியிருக்கு. இப்போ நம்ம பிரைம் மினிஸ்டர்கிட்டே பேசுகிறான், ஒருத்தன் கேட்குறான் கேள்வி, அவர் பதில் கரெக்டாக சொல்லிகிட்டு இருக்கார். சொல்ல சொல்ல நடுப்புற சுனோ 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 அப்படின்னு அவரே அடிக்கிறார். நான் சொல்கிறத முழுக்க கேட்டு அப்புறம் பேசு அப்படிங்கிறார். சுனோங்கிறது தான் ஸ்ருணு, ஸ்ருணுங்கிறது தான் ஹிந்தியில் சுனோ சுனோ அபி சுனோ சுனோ இவர் பாடுவார் ஹரிதாஸ்கிரி. சரி, ஆக இந்த யயா தர்மம் அதர்மஞ்ச, அதாவது இப்போ பேசுகிற போது சரி அனாவசியமாக பம்பு இழுத்துட்டு இருக்கான் தேவையில்லாமன்னா நடுப்புற நிறுத்துறது நியாயம். ஒழுங்காக ஒருத்தன் பதில் சொல்லிட்டு இருக்க பொறுமையாக கேட்க வேண்டியதானே. அவனை சிந்திக்கிறதையும் கெடுத்து, அவனால் சமூகத்துக்கு சரியாக விஷயம் போகிறதையும் கெடுத்து. ஏன்னா இவனுக்கு இதெல்லாம் பிடிக்கல. ஏன்னா அவங்க ஆர்டர் அங்கே மேலே இந்த மாதிரி பேசினான்னா டப்புன்னு அடிச்சிடுவோம், இல்லாட்டி கட் பண்ணிவிடுவோம். நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கெல்லாம், தயான் சுவாமிஜிட்ட ஒரு இன்டர்வியூ நடந்தது அமெரிக்காவில். இப்போ அவங்க கேட்டாங்க, ஏன் இந்தியாவில் இவ்வளோ பாப்புலேஷன்? பரிகாசமாக கேட்டான், ஒரு கேலித்தனமாக கேட்டான். அதுக்கு சுவாமிஜி என்ன சொன்னார், இந்த பார், நீங்களாம் இங்கே அமெரிக்காவில் இருக்கிறவங்களாம் இங்கேயே பிறந்து வளர்ந்தவங்களா முன்னோர்கள்லாம் அப்படின்னார்.
பதில் சொல்கிறது கொஞ்சம் யோசித்தான். என்ன எல்லாம் நீங்கள்லாம் பிரிட்டன்லேருந்து வந்தவங்க தான். என்ன இந்த பிரிட்டன்லேருந்து வந்தவங்கள்லாம் பிரிட்டனோட ஏரியா எவ்வளவு? கொஞ்சம்தான். இந்த பிரிட்டன்லேருந்து வந்தவங்க, இதுதான் சுவாமிஜியோட மகிமை, அவருக்கு புத்தி எப்படி. அதனால் பிரிட்டன்லேருந்து அவர் கேட்டால் அந்த நேரத்தில் சொல்லணுமே, யோசித்து நான் புத்தகம்லாம் பார்த்துட்டு சொல்கிறேன்னா நம்மளை மாதிரி. அப்போ வந்து அப்போ இந்த நீங்கள்லாம் பிரிட்டன் வந்து உலகத்தில் அத்தனை கண்ட்ரியை பிடிச்சிருந்தது. இப்போது எல்லா கண்ட்ரிலையும் நீங்கள்லாம் இருக்கீங்க. எங்கள் கண்ட்ரியில் நாங்கள் எந்த கண்ட்ரிக்கும் போனதே இல்லை, எங்கள் கண்ட்ரிக்குள்ளேயே இருந்துட்டோம். அதனால் பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகிடுது. இப்போ உங்களை உலகத்தில் இருக்கிற பிரிட்டன்காரன் அத்தனை பேரும் கொண்டு பிரிட்டனில் போட்டால் எப்படி இருக்கும்னு கேட்டார். ஆஃப் பண்ணிவிட்டான், லைவ் டெலிகாஸ்ட்டை ஆஃப் பண்ணிவிட்டான். அவர் சரஸ்வதியை நிறைய பூஜை பண்ணவர், உபாசனை பண்ணவர். அவர் பேர் மாத்திரம் சரஸ்வதி, சன்னியாச சரஸ்வதி இல்லை, உண்மையிலே அவர் சரஸ்வதி உபாசகர். ஆகையினால அதெல்லாம் சொல்லிவிடுவார். அதுதான் புத்தி. அதுக்கு பேர் பிரத்யுத்பன்ன மதிகி, சமயோச்சித புத்தி. பிரத்யுத்பன்ன அந்த நேரத்தில் அது வரணுமே, சொல்ல தோணணுமே. இருக்கட்டும். இங்கே என்ன சொல்கிறாருன்னா, இவன் என்ன பண்ணுவான்னா பாதி தர்மம் சொல்லுவான், அதர்மத்தை பாதி அதர்மம், எல்லாம் அறகுறை, அறகுறை பகுத்தறிவுன்னு பேர். அதுக்கு தான் இதை ஆரம்பித்தேன். அறகுறை பகுத்தறிவு. இவருக்கு முழுசாக பகுத்தறிவு இருக்கான்னு சொல்ல முடியாது, பகுத்தறிவு இல்லைன்னு சொல்ல முடியாது. ரெண்டும் கட்டான். சில விஷயம் கரெக்டாக சொல்லுவான், சில விஷயம் தப்பு தப்பாக சொல்லுவான். எப்படி பகுத்தறிவை பகுத்தறிந்திருக்கிறார்கள் பாருங்கள். ஆக யயா தர்மம் அதர்மஞ்ச காரியஞ்ச அகாரியமேவச்ச அயதாவத் பிரஜானாதி. புத்தி தர்மம்னா சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட கர்மங்கள், அதர்மம்னா சாஸ்திரத்தில் விலக்கப்பட்டவைகள். செய்தக்க ஏதாவது எது செய்யணும் விலக்க வேண்டும், எது விதிக்கப்பட்டவைகள் விலக்கப்பட்டவைகள், டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், அதெல்லாம் சாஸ்திரத்தில். அதனால் அதே மாதிரி காரியஞ்சா காரியமேவச்ச, அதாவது எந்த இடத்துல எந்த காலத்தில் இடம் பொருள் ஏவல், இதுதான் சொல்கிறார். காரியம் அகாரியம்னா இடம் பொருள் ஏவல் அறிந்து முறையாக செய்யும் செயல் காரியம். இடம் பொருள் ஏவல் அறியாமல் முறையற்று செய்யறது அகாரியம். இந்த இடத்துல இந்த நேரத்தில் நீ இப்படி பண்ணுறது தப்பு, இந்த இடத்துல இந்த நேரத்தில் நீ இப்படித்தான் பண்ணணும். இதெல்லாம் வந்து அதுக்கு படித்து வச்சுருக்கணும். இப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் என்ன பண்ணுறது? இப்போ ஒன்றும் வேண்டாம், எலெக்ஷனில் வந்து திடீர்னு வந்து சுனாமி வந்து கொடுத்து வச்சுக்கோங்க. 18ஆம் தேதி எலெக்ஷன், 16ஆம் தேதி சென்னையில் ஒரு பெரிய சுனாமி வந்து கொடுத்துன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணுறது? எலெக்ஷன் நடத்துவாங்களா? நடத்த முடியுமா?
அந்த நேரம் எலெக்ஷன் நடத்தக்கூடாது, அகாரியம். புரியுறதில்ல? மதுரையில் இப்போ மீனாட்சி தேரோட்டத்தை அன்றைக்கி வச்சுருக்கான். ஆச்சா, இதெல்லாம் கேட்க வேண்டாமா? கேட்டால் என்ன சொன்னால், இவங்க இருக்கிறவங்கெல்லாம் ஆஃபீஸர்லாம் வந்து ஒரு மாதிரி ஆள், அதெல்லாம் பரவாயில்ல சமாளிச்சுக்கலான்ட்டான். பார்ப்போம் பர்சன்டேஜ் எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். அப்போ வந்து இது பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிக்க வேண்டாம். எந்த இடத்துல எப்படி இருக்குது, சவுத்தில் எல்லாம் எப்படி சுச்சுவேஷன், சவுத்தோட ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் என்ன, அதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கணும், விசாரிக்கணும், பகுத்தறியணும், எல்லாம் பண்ணி ஆகணும். ஆக தர்மம் அதர்மம், அப்புறம் வந்து செய்ய வேண்டியது, இதெல்லாம் வந்து அதுக்கு தான் அது நிறைய, அதுக்கு தான் அந்த பரம்பரையை அப்படி உருவாக்குறது. இந்த மாதிரி சிந்திக்கிற ஜீனே வேணும் நமக்கு, அந்த டிஎன்ஏலே அது இருக்கணும். அதுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. அதாவது ஒரு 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 ஒருத்தட்ட வந்து ஒரு சின்ன, நீங்கள் போய் அது என்னன்னு பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னால் அது என்னெல்லாம் டீட்டெயில்ஸ் அத்தனை என்னென்னு பார்த்துட்டு வாங்கன்னு அங்கே போய் பார்த்துட்டு வந்து அவனுக்கு வண்டி போயின்னு இருக்கு, அது என்ன வண்டின்னு பார்த்துட்டு வாங்க, ஒத்த மாட்டு வண்டி. அதெல்லாம் இப்போ கிடையாது வச்சுங்க, ஒத்த மாட்டு வண்டி. அந்த மாட்டோட கலர் என்ன? கருப்பு. ஒரு ஒருத்தனும் போயிட்டு போயிட்டு வரான். அப்புறம் அதுக்குன்னு படித்தவன் இருக்கான், அவனை போய் அது என்னென்னு பார்த்துட்டு வாப்பான்னா அவன் எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லிவிட்டான். அந்த வண்டி ஓட்டிகிட்டு போகிறவனோட தாத்தா நம்ம இதில் வேலை பண்ணிகிட்ருக்காரு அப்படிங்கிறான். அவ்வளோ டீட்டெயில்ஸ் சொல்கிறான். அவன் ஒத்த மாட்டு வண்டியில் போகிறான், அது கருப்பு, அதை ஓட்டிகிட்டு போகிறவன் பேர் கிருஷ்ணசாமி. அவனுக்கு நான் வாயில் வந்து சொல்கிறேன், ஞாபகம் வச்சுங்க, ஏதோ அதெல்லாம் எல்லாம் குறிச்சிக்காதீங்க, நோட்டீஸ்லாம் எழுதாதீங்க. அவன் பேர் கிருஷ்ணசாமி, அவன் வந்து அவனுக்கு வயசு 52, அவனுக்கு ஒரு மனைவி இருக்கா, அந்த அவளுக்கு வந்து இவ்வளோ வயசு, அவள் பேர் இது, அவனுக்கு 3 குழந்தைங்க இருக்குது, எல்லா விவரம். இவங்க தாத்தா வந்து நம்ம அரண்மனையில் ஒரு காலத்தில் வேலை செஞ்சிட்டு இருந்தார், அவங்க பெரியப்பா இப்பவும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கார், இவ்வளோ சொல்கிறான். ஏன்னா போய் பார்த்துட்டு வான்னா அவ்வளோதான். ராஜா எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிகிட்டு இருப்பார். வேணும்னா எல்லா டீட்டெயிலும் சொல்லுவார், ஹோல் டீட்டெயிலே கொடுத்துருவார். எதுக்கு சொல்கிறேன்னா, அது மாத்திரமில்லை, எல்லாத்தையும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இன்னும் more details, if you need more details I can give, அப்படி சொல்லணும். அத்தனையும் சொல்லிகிட்டு இருக்க முடியாது வரிசையாக. எது கேட்டாலும் அவர் சொல்கிறதுக்கு தயாராக இருக்குது. எதுக்கு சொல்கிறேன்னா, அதுதான் அந்த பரம்பரையை உருவாக்குறது. இது பேர் அமாத்திய பரம்பரா, மந்திரிகள் பரம்பரைன்னே ஒரு பரம்பரை வந்துட்டே இருக்கும். இதே தான் இவங்களுக்கு தொழிலே. யோசித்து யோசித்து பழகி வச்சுருப்பாங்க. ட்ரைனிங் நிறைய இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து இப்போல்லாம் வந்து அவன் யார் வேணாலும் எந்த ஃபீல்டில் வேணாலும் ட்ரைனிங் எடுத்துக்கலாமா, அதில் ஆள் குறையிறது. ரொம்ப நம்ம சொன்னானா ஒத்துக்க மாட்டான் நிறைய பேர். பார்த்தியா மறுபடியும் இந்த சாமியார் வர்ண தர்மத்தை கொண்டுறாருமா.
இது வர்ண தர்மம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாதப்பா, இனி தயார் பண்ணு, அதுக்குன்னு குரூப் குரூப்பாக ட்ரைனிங் கொடுங்கோ. இப்போ அதனால என்ன பண்ணுறாங்க, எங்கெல்லாம் இருக்கான்னு சர்ச் பண்ணி அதை எங்கேயாவது மெயில் இதெல்லாம் இப்போ அது போகிறதுக்கு நமக்கு சௌரியம் என்னென்னா, இப்போ இது ஒன்று இருக்குது, இன்டர்நெட் இருக்குது. அதனால் எங்கெல்லாம் டேலண்டட் இருக்காங்க, வேர்ல்டு வைடாக டேலண்டட்லாம் எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி அவங்களெல்லாம் ஒரு இடத்துல கூப்பிட்டு அவங்களுக்கெல்லாம் ஸ்பெஷலாக ட்ரைனிங் கொடுத்து பண்ண வேண்டியிருக்கு. ஆனால் அப்படி இல்லை. இப்போ அரிமர்தன பாண்டியன் மாணிக்க வாசகரை மந்திரியாக வைக்கிறான். இந்த அரிமர்தன பாண்டியனுக்கு 2-3 தலைமுறைக்கு முன்னாடியே அவன் என்ன பண்ணுறான்னு கேட்டால், இப்படி ஒரு நல்ல குரூப் இருக்குது ஆந்திராவில்னு தெரிஞ்சுக்கிறான். இது ஒரு கம்யூனிட்டி. இவங்களுக்கு வந்து எல்லாம் இந்த ராஜாக்கு ஆலோசனை சொல்கிறதுல இவங்கெல்லாம் எக்ஸ்பர்ட்டுன்னு தெரிஞ்சுக்கிறான். ஆந்திராவில் இருக்கிறாங்க ஒரு குரூப்பு. அந்த குரூப்பை கொண்டு வந்து 200 ஃபேமிலியை கொண்டு வந்து திருவாத ஊரில் அவங்களுக்கு வில்லேஜை கொடுத்து அவங்கள செட்டில் பண்ணுறான். இருக்குது. அதில் ஒருத்தர் தான் மாணிக்க வாசகர். அதனால் அந்த ஊரில் திருவாத ஊரில் வந்து அவங்களுக்கு வந்து அது கோயில் பெருசாக கட்டி வேதநாயகன் வேதநாயகி கோயிலெலாம் கட்டி வச்சு அதிலிருந்து ஒருத்தர் தான் மாணிக்க வாசகர் வர்றார். எதுக்கு சொல்கிறேன்னா, இதெல்லாம் யோசிக்கிறதுக்குன்னே கம்யூனிட்டிஸ். இவன் இதை பற்றி தான் யோசிப்பான். இவன் குதிரை சாஸ்திரம் தெரிஞ்சவன்னா அவங்க பரம்பரையே குதிரை தான் சொல்லணும். அப்படி அது அந்த மாதிரி உருவாக்குற போது என்ன ஆகுதுன்னா, அவன் அடுத்தவனுக்கு சொல்லி கொடுத்தான். அது வேறு சட்டம் வேறு, சாஸ்திரம் வேறு. உன் குழந்தைங்களுக்கு இதை தவிர வேறு எந்த வித்தையும் நீ கொடுக்கக்கூடாது, வேறு எந்த வித்தையும் நீ கற்றுக் கொடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த வித்தையை நீ காப்பாற்றி ஆகணும். எவ்வளோ ஃபார்சைட்டாக திங்க் பண்ணியிருப்பாங்க பாருங்க. உலகத்தில் அத்தனை பேருக்கும் திறமை இருந்திருக்கு, எல்லா திறமைகளும் வேண்டியிருக்கு, எல்லா விதமான திறமைகளும் வேண்டியிருக்கு. அதெல்லாம் எல்லாத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுட்டாங்க. இவங்களுக்கு அது ஃபாரின் பிரிட்டன்காரனுக்கு இதெல்லாம் புரியலை. அவன் மெட்டீரியலிஸ்டிக், அவனுக்கு அவனோட மதமே அப்படித்தானே, அவனுக்கு பிறவியே கிடையாதே, முன்னால் பிறவியும் கிடையாது பின்னாலேயும் கிடையாது. அதனால் அவனோட சிந்தனை வேறு. இந்த தேசத்துக்கு வந்தால் இதனுடைய சிந்தனை முறைகளே வேறு, மறுபிறவி கொள்கை, இதெல்லாம் பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் அவன் என்ன பண்ணுறதுன்னா, இவங்க நம்மளையெல்லாம் என்ன நினச்சிட்டான், இதெல்லாம் பைத்தியக்காரங்கன்னு நினச்சுட்டான். அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே இருந்திருக்கு எல்லாம். நான் எல்லாத்தையுமே 100க்கு 100 தான் சொல்லலை. இந்த ஸ்லோகம் பாருங்க, இதுக்கு தான் இவ்வளோ விளக்கம் சொல்ல வேண்டியிருக்கு. எது தர்மம், அதாவது இப்போ தான் கிருஷ்ணரே சொல்கிறார் பாருங்க, நான் வந்து சரியாக வேலை செய்யலைன்னா இங்கே இருக்கிறவனையெல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணிவிடுவேன்னார். 3வது அத்தியாயத்தில் சொன்னார். உத்சீதேயு ரிமே லோக்காக நகுர்யாம் கர்மச்சேதகம் சங்கரஸ்ய ச கர்த்தாஸ்யாம் உபஹன்யாம் இமாப் பிரஜாக. 3வது அத்தியாயம் எத்தனை நம்பர் பாருங்க. அதில் வந்து 20, 21, 22, 23, 24.
மூணாவது அத்தியாயத்தில் கிருஷ்ணர் சொல்கிறார் அர்ஜுனங்கிட்ட, அர்ஜுனா, நான் சரியாக வேலை செய்யலைன்னா எல்லாருக்கும் எப்படி வேலை செய்கிறதுன்னே புரியாது, என்ன செய்யணுங்கிறதே தெரியாது. இப்போ நான் உங்கள்கிட்ட கிளாஸ் முடிஞ்ச உடனே என்ன பண்ணணுங்கிறத சரியாக சொல்லலைன்னு வச்சுக்கோங்க, டைம் டேபிளே போடலைன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வர்றபோது உங்களுக்கு ஒருத்தருக்கும் டைம் டேபிளே கிடையாது. என்னன்னு கேட்டேன், நான் அப்பப்போ சொல்லுவேன், அப்பப்போ பார்த்துக்கலாம். ஒரு நாளைக்கு 3 மணிக்கு சாப்பிடுங்கோமே, ஒரு நாளைக்கு வந்து 10 மணிக்கே சாப்பாடு இன்றைக்குமே மத்தியானம் கிடையாதுன்னு விடுவேன். அப்படி இருந்தால் என்ன பண்ணுவீங்க? அங்கேயே வாசல்லையே ஒரு நமஸ்காரம், இல்லை வீட்டிலேருந்தே உங்களுக்கு ஒரு கும்பிடு, உங்கள் சிஸ்டத்துக்கு ஒரு கும்பிடு சொல்லுவீங்களா மாட்டீங்களா? ஒரு சாதாரண ரொட்டீன், மார்னிங் டு நைட் ரொட்டீனே என்னென்னு தெரிஞ்சுக்கணும் க்யூரியாசிட்டி இருக்குது. இன்றைக்கி ராத்திரி சத்சங்கம் உண்டா இல்லையா? அப்போ வந்து இப்போ நான் அதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணலைன்னு சொன்னால் உங்களை கன்ஃபியூஸ் பண்ணணும்னு ஆகிடுவேன் இல்லையா? இப்போ நான் சொல்கிறேன், இது முடிஞ்ச உடனே உங்களுக்கு பாராயணம் கிடையாது, நேராக எல்லோரும் யாகசாலைக்கு வாங்கோ. அங்கே வந்து இப்போ தட்சிணாமூர்த்தி மந்திரம் 1,00,000 ஆவர்த்தியில் 10,000 ஆவர்த்தி ஹோமம் பண்ணி பூர்ணாகுதி பண்ண போகிறாங்க, எல்லோரும் வாங்கோ தரிசனம் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லிவிட்டா கிளாரிட்டி. இது இல்லாட்டி பாராயணத்துக்கு போயிட்டு அங்கே உட்கார்ந்துருப்பீங்க. அதுதான் ஒரு சின்ன விஷயத்தில் சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கிறேன். அது மாதிரி காலங்காலமாக அப்படி இருந்துட்டால் என்ன ஆகும்னா கான்ஃப்ளிக்டெல்லாம் குறையும். ஒரு சிஸ்டம்னு இருந்தால் அது நிறைய பேர் என்ன நினச்சிருக்காங்க, அதுக்குள்ளேயே பவுண்ட் ஆகிடுவோன்னு நினைக்கிறாங்க. பவுண்டானாலும் பரவாயில்லை, கன்ஃபியூஷன் வரக்கூடாது. இப்போ நம்ம ரொம்ப ஃப்ரீயாக விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், யாருக்குமே வாழ்க்கை எல்லாம் அப்பா அம்மாலாம் குழந்தைங்களை பற்றி என்ன சொல்கிறாங்க தெரியுமா? முந்தியெல்லாம் தெரியும் இவங்க இப்படி தான் இருக்க போகிறாங்கன்னு ஓரளவுக்கு சொல்லலாம். இப்போ அப்படிலாம் கிடையாது. இது கல்யாணம் பண்ணிக்க போகிறதோ இல்லையோ தெரியாது, இது இங்கே இருக்க போகிறதோ அங்கே இருக்க போகிறதோ தெரியாது, எங்கள் வாழ்க்கை எப்படி இருக்க போகிறதோ அதுவும் தெரியல, எங்கள் வீட்டம்மா என்றைக்கு மாற போகிறாங்கன்னு எனக்கும் புரியல, எங்கள் வீட்டு ஐயா என்றைக்கு மாறுவாருன்னு அதுவும் தெரியல. எப்படியோ சொல்கிறோம் இல்லையா? ஒன்றுமே ஒரு பிடிப்பில்லாத ஒரு இது. இதுக்கு இடையில் நமக்கு பொருள் இருக்குது, எந்த அப்படியே சமாளிச்சுட்டு இருக்கோம். அடிக்கடி நம்ம தனிமைப்படுத்தப்படுகிறோமோன்னு ஒரு சந்தேகம். இப்படி நிறைய பேர் இல்லாட்டி நீங்கள் போய் பாருங்க, நிறைய கேஸ். இல்லை டாக்டர் சொன்னார்னு சொன்னாங்க, ஒருத்தர் சொன்னாங்க, ராத்திரி தூக்கத்துலேருந்து எழுந்து கார் ஓட்டின்னு இருக்காராம் சும்மா. ஆமாம், அவருக்கு எப்படி ட்ரீட் பண்ணுறது? திடீர்னு தூக்கத்துலேருந்து எழுந்து போய் காரை எடுத்து சாவியை எடுத்து கார் ஓட்ட ஆரம்பிச்சார்னா அப்படிலாம் சைக்காலஜிஸ்ட் கேஸெல்லாம் வருது. என்ன இது ஒரு கேஸ் நமக்கு கேள்விப்பட்டது, நீ எத்தனை விதம் இருக்கோ.
அதாவது நம்ம ரொம்ப பெருசாக இதுக்கெல்லாம் என்ன முடிவுன்னா புரிஞ்சுக்கிறது நல்லது. அதாவது எந்த சிஸ்டமும் 100% பெர்ஃபெக்ட் சிஸ்டம் கிடையாது. இருக்கிற சிஸ்டத்துக்குள்ளே எது பரவாயில்லை, என்னது குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி, எதில் குற்றம் கம்மின்னு தான் பார்க்க முடியுமே தவிர எந்த சிஸ்டமும் 100% பர்ஃபெக்டாக இருக்க முடியாது. அப்படி இருந்தால் அது சிருஷ்டியே இல்லை, படைப்பே இல்லை. இப்போ நம்ம உடம்பு 100% பர்ஃபெக்டாக இருக்குன்னு நினச்சிட்ருக்கீங்களா? இது வெளியில் பார்க்குறதுக்கு தெரியறது ஒன்றும் இல்லை, நமக்கு ஆறாவது வரலாம் இல்லை. உள்ளுக்குள்ளே என்னெல்லாம் பார்ட்டு கூட இருக்கோ யாருக்கு தெரியும் இல்லையா? அவன் எதையா கண்டு கிழிச்சான்னா தான் தெரியும் உங்களுக்கு புதுசாக ஒன்று இருக்கே அப்படிம்பான் உள்ளுக்குள்ளே. இதெல்லாம் உங்களுக்கு யோசிக்கிறதுக்காக சொல்கிறேன். ஆக அது மாத்திரம் இல்லை, அயதாவத் பிரஜானாதி. இது மாதிரி இதெல்லாம் கர்மணாம் அதுலேயும் தர்மா தர்மாபியாம் கர்ம அயதாவத்து, அதாவது கரெக்டாக சொல்ல மாட்டான். யதாவத் இப்படியும் இருக்கும் அப்படியும் இருக்கும், நீங்கள் இப்படியும் பண்ணலாம் அப்படியும் பண்ணலாம், ஏதோ ஒன்று சொல்லு. இப்போ வந்து வீட்டில் கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்தா ஒரு பொண்ணு தான் கல்யாணம் பண்ணிக்க முடியும், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. இவன் சொல்கிறான் இதுக்கிட்ட இந்த ப்ளஸ்ஸு மைனஸ் இருக்குது, அதுக்கிட்ட அந்த ப்ளஸ்ஸு மைனஸ் இருக்குது, அவளும் சொல்லிகிட்டு இருக்கா. ஆச்சா இதெல்லாம் இருக்குது, எனக்கு ஒரே டயலமாவாக இருக்குது, எனக்கு ஒரு வாரம் டைம் கொடுங்குறான். இவன் என்ன திங்க் பண்ணி கண்டுபிடிக்க போகிறான். அதனால் கடைசியில் யோசித்து எல்லாம் பார்த்து கடைசியில் ஏதோ ஒன்று சூஸ் பண்ணி ஆகணும். சில சமயம் தப்பாக பண்ணிவிட்டால் அதுக்கு நீ ப்ரிப்பேர்டாக இருக்கணும். எல்லாம் நம்ம நினைக்கிறதெல்லாம் இத்தனை கண்டிஷன்லாம் நடக்கவா செய்யும். அதனால் அயதாவத் பிரஜானாதி, அதை வந்து யதாவத்து நிர்ணயேன பிரஜானாதி ந நிர்ணயம். அதனால் இவன் வந்து பொறுமையாக யோசிக்க மாட்டேங்கிறான். எல்லாம் கொஞ்சம் சரியாக இருக்குது, கொஞ்சம் தப்பாக இருக்குது. முதல்ல இருக்கிறவன் அப்படி இல்லை, அவனுக்கு வந்து 95 98 மார்க் போட்டு விடலாம். இவனுக்கு அப்படி இல்லை, 75 மார்க் இல்லாட்டி 60 மார்க்கு தான், அவ்வளோதான் தர்மம் இது தெரியறது இவனுக்கு. சா பார்த்த ராஜசி. அதாவது இதெல்லாம் டெஸ்ட் பண்ணுறாங்க இல்லையா, இன்டெலிஜென்ஸ் டெஸ்டெல்லாம் இருக்கே, common sense test, intelligence test இதெல்லாம் இருக்குது இல்லையா, அதுதான் இது. நம்மளே இது செல்ஃப் டெஸ்ட். நம்ம எத்தனை விஷயத்தில் நம்ம கரெக்டாக இது பண்ணியிருக்கோம், சில விஷயத்தில் முடிவெடுத்து தப்பாக போயிருக்கு, சில விஷயத்தில் முடிவெடுத்தது சரியாக போயிருக்கு, முடிவெடுத்ததுக்கு மேலேயே நடந்திருக்கு, அப்படி இருக்குமே. அடுத்த ஸ்லோகம் இது நேர உல்ட்டா, எதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்களோ அதுக்கு நேர்மாறாக நாங்கள் பொய்யெல்லாம் சொல்லுவோம்.